வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். நம் ஆண்டவர் தருகின்ற சமாதானமும் சந்தோஷமும் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படுவதாக. இன்று ஒரு விசுவாசி என்னிடம், பாஸ்டர், கிறிஸ்தவர்கள் அல்லாத பிற மதத்தினரோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ளலாமா, அவர்கள் வீடுகளுக்கெல்லாம் செல்லலாமா என்றெல்லாம் அவர் கேட்டார். அவர் ஒரு புதிய விசுவாசி அல்ல. நாம் எல்லோரையும் நேசிக்க வேண்டும் என்றுதான் வேதம் போதிக்கின்றது. ஒதுங்கி வாழ, சுயநலமாக வாழ நாம் கற்பிக்கப்படவில்லை. ஒரு மனிதர் தன் வாலிப நாட்களில் இருந்து கிறிஸ்தவ ஒழுங்குகளை ஏற்றுக்கொண்டு பிறரை விட நேர்மையானவராகவும் உண்மையாகவும் வாழ்ந்திருந்தார். நீண்ட காலமாக நான் தவறு ஏதும் செய்யவில்லை, ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ்கிறேன் என்று கூறுவார். ஆனால் அவர் எங்கே பணிபுரிகிறாரோ அங்கே இருப்பவர்களோடு நல்ல ஐக்கியம் கிடையாது. தன் மனைவியோடும் இவருக்கு சமாதானமான வாழ்க்கை கிடையாது. தான் போகும் சபையிலும் யாவரோடும் நல்ல உறவும் இல்லை. என்ன காரணம்? வேதத்தின்படி வாழாத யாரையும் இவரால் விரும்பவோ ஏற்கவோ மதிக்கவோ முடியவில்லை. இவர் எதை சரியானது என்று எண்ணுகிறாரோ அதற்கு உடன்பட்டு போகாத யாவரும் இவருடைய பார்வையில் துன்மார்க்கர்களே, பாவிகளே. என்னதான் பக்தி அடையாளங்களோடு வாழ்ந்தாலும் அந்த வாழ்க்கை பிறரை ஏற்கவும் விரும்பவும் முடியாதபடி தடை செய்கிறது என்றால் நம் ஆன்மீக வாழ்விலும் விசுவாச வாழ்க்கையிலும் ஏதோ அடிப்படை தவறு இருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் கிறிஸ்துவோடு வாழும் வாழ்க்கை தூய்மையானதாகவும் அன்பு நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். ஆன்மீகத்தின் முக்கிய இலக்கு என்ன? இறை உறவும் அதன் விளைவாக வரும் ஆரோக்கியமான மனித உறவுகளும் தான். பிறரை ஏற்கவும் மதிக்கவும் நேசிக்கவும் அரவணைக்கவும் தாங்கவும் சகிக்கவும் நம் ஆழமான ஆவிக்குரிய அனுபவம் நமக்கு ஆற்றல் தர வேண்டும், தருகிறது. பிறரோடு நல்ல அன்பின் உறவுகள், ஐக்கியங்கள் இல்லை என்றால் நம் ஆவிக்குரிய வாழ்வில் குறை உள்ளது என்றுதான் பொருள். உண்மையாக வாழ்வதினால் சில சங்கடங்கள் வரலாம், சிலர் நமக்கு எதிரியாகலாம், ஆனால் எல்லோரும் அல்ல. அப்படி எதிரியானவர்களும் கூட நம்மை புரிந்து கொள்கின்ற காலம் வரும். இயேசு கிறிஸ்து ஊழியத்தில் அவரை பிறர் குற்றம் சுமத்துகின்ற அளவிற்கு பாவிகளோடு அதிக நேரம் செலவழித்தார். கிறிஸ்தவத்தின் அடிப்படையே பிறரை நேசிப்பதுதான். அன்பானவர்களே, பிறரை நேசிப்போம், ஏற்றுக்கொள்ளுவோம். இயேசுவின் அன்பை நம் மூலமாக அவர்கள் காணட்டும். ஒரு வசனத்தை காண்பிக்கின்றேன். ரோமர் பதினைந்து ஏழு. ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டதைப் போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிறரை ஏற்றுக்கொள்வதற்கு உதவி செய்வாராக. ஆமென்.
Audio Jungle.